வணக்கம், நமஸ்காரம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மட்டன் இல்லாத மட்டன், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து RCM ப்ராடக்ட்ஸு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த RCM பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பிஸ்னஸ். கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க நாலு கோடி மேலே மெம்பர் இருக்காங்க. நாலு கோடி பதினோரு லட்சம் மெம்பர் இருக்காங்க. இதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து குட் டாட் வெஜிடேரியன் பைட்ஸ். இரநூத்தம்பது கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் ஒரு மெம்பர் இப்போ வாங்கிட்டீங்கன்னா, அது வந்து அசோசியேட் பையர் மெம்பர் அந்த மாதிரி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் மேலே டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃப் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். அதுதான் இங்கே இருக்கிற விஷயம். ஸோ இது வந்து என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து மட்டன் மாதிரியே இருக்கும், ஆனால் மட்டன் இல்லை. இது இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, நான் இதை படிக்கிறேன். Good Dot veg Vegetarian Bites is a perfectly healthy and affordable vegetarian substitute for mutton. இது மட்டனுக்கு வந்து ஒரு சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. You'll never need to go back to conventional meat because it blends perfectly and taste best with all your kitchen spices and age old family recipes. இது வந்து அதே மாதிரி மட்டன் மாதிரியே டேஸ்ட் இருக்கும், ஆனால் மட்டன் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து சில பேர்லாம் மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு க இது டாக்டர் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மட்டன் சாப்பிட்டு பழகியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம மட்டன் மாதிரி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து அதே மாதிரி இது வந்து வந்து இது என்ன சொல்கிறது, விலங்குகளுக்கும் ஜீவகாருண்யத்துக்கும் உபயோகப்படும். இன்னும் வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விலங்கை கொன்று அது வந்து ரத்தம் சிந்தி அது பாவம் சாகிறத பார்த்தாலே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து நம்மளுடைய பாவத்திலேருந்து குறையும். அதாவது ஒரு விலங்கை கொல்தல் பாவம். ஒரு உயிருள்ள, அதாவது நாங்கள் சிகப்பு ரத்தத்தை பார்த்தாலே நமக்கு கஷ்டம்தான். சிகப்பு ரத்தம் சிந்தக்கூடிய எந்த விலங்கையும் கொல்லுதல் பாவம். ஸோ அதனால் bites that will make you forget meat. Good Dot Vegetarian Bites is a delicious, healthy and affordable vegetarian substitute for, for non-vegetarian food. இது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு போட்டிருக்கான். It is made using high protein ingredients such as soya flour, so அதுக்கப்புறம் வந்து gram flour, rice flour, flax seeds, super good quinoa, chia seeds, இந்த மாதிரிலாம் வந்து போட்டு பண்ணலாம்னு சொல்லியிருக்கான். அப்புறம் வந்து healthy benefits. Vegetarian bites give so many health benefits such as super food quinoa protecting against cardiovascular diseases and China, China seeds, chia seeds provide three x more antioxidants than blueberries. Highly versatile. Whether you are uh, craving, craving for a mouth-watering mutton curry or a de- de- delectable aloo sabji, you can s- satisfy both cravings with the veg bites. It blends perfectly with all your kitchen spices, spices and age-old family recipes.
Rice so rich source of protein. It nourishes your body with high protein and has perfect meaty texture and taste, as it contains not only soy flour but also gram flour, rice flour, flax seeds, no chemical or preservatives. Good Dot Vegetarian Bites is made using the traditional method of preservation. So இது அதே மாதிரி எப்படி பண்ணணுங்கிற ப்ரொசீஜரும் போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்கள் மேனுஃபேக்சர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து அருமையான ஒரு ப்ராடக்ட்டு. அதான் மாமிசம் இல்லாத மாமிசம், மட்டன் இல்லாத மட்டன். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்தலாம். ஜீவகாருண்யத்துக்கும் பயன்படும், உங்கள் உடம்புக்கும் நலன் பேணும். ஏன்னா நம்ம மனித உடம்பானது தாவர உணவுகளை ஜெரிக்கக்கூடிய அளவுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தாவர உணவுகளை சாப்பிட்றது, அவாய்டு நான் வெஜிடேரியன். மட்டன் சாப்பிடாம இருக்கிறது உடம்புக்கு நல்லது. மட்டன் சாப்பிட்டு பழகினவங்க ஐயோ என்னால் விட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணால் இந்த ப்ராடக்ட் வாங்கி அவங்க சாப்பிட்லாம். இது வந்து ஒரு அருமையான ப்ராடக்ட். அதனால் கண்டிப்பாக இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னோடய மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் இந்த டெக்ஸ்ட்டில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்கே கிடைக்கும் என்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். Thank you, thank you.